ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MM ஏஜென்சி ஆறுமுகம் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா நம்ம வேப்பம்பட்டு லொக்கேஷனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் அமைஞ்சிருக்கு. வேப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட டோட்டல் லேண்ட் ஸ்கொயர் ஃபீட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1300 ஸ்கொயர் ஃபீட்டில் 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு சவுத் ஃபேஸோட வீடியோவை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 2 BHK வரும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம டோட்டலாகவே 4 வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து பார்த்திங்கன்னா 2 வீடு வந்து பார்த்திங்கன்னா சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. 2 வீடு தான் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டை பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா நம்ம 90% வரையும் உங்களுக்கு பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். அதனால் நீங்கள் லோன் போயும் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கலாம். ப்ளஸ் வந்து நீங்கள் கேஷாக இருந்தாலும் ரிஜிஸ்டர் செலவும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக வரும். இந்த வீட்டோட டோட்டல் லேண்ட் ஸ்கொயர் ஃபீட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாகவே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். டாக்குமெண்ட் வைஸாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 100% வந்து லீகலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளியராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணாலும் லீகலும் செக் பண்ணி இது பண்ணிக்கலாம். இந்த பொங்கலுக்கு உங்கள் சொந்த வீடு வாங்கி ஹாப்பியாக இருங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சேனலை பகுதி தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக இருந்தால் மறக்காமல் நம்ம MM ஏஜென்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த வீட்டில் என்னென்ன ஒர்க் வந்து வந்து உங்களுக்கு சூப்பராக பண்ணியிருக்கோன்றது வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் உங்களுக்கு கிளியராக தெரியும். மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வுட் டைப்பில் தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா லிவிங் ஹால். லிவிங் ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 13க்கு 16ன்ற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா லிவிங் ஹால் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஜிப்சம் போர்டு இறக்கி பால் சீலிங் ஒர்க்கும் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். டிவி கபோர்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூபிசி ஒர்க்கை வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா 26 லட்சத்துலேருந்து நம்மக்கிட்ட 50 லட்சம் வரையும் வந்து பார்த்திங்கன்னா வீடுங்க அவைலபிளாக இருக்குது. நீங்கள் என்ன பட்ஜெட்டில் வீடு பார்க்குறீங்கன்ற டீட்டெயில்ஸை ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்தியன் கிளாஸ் டைப்பில் தான் வால் ஃபுல்லாகவே வந்து டைல்ஸும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன். கிச்சனுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேஷனும் பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் வாலில் வந்து பார்த்திங்கன்னா டைலும் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு மாடலார் கிச்சன் ஒர்க்கும் வந்து பார்த்திங்கன்னா பண்ணி கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 6க்கு 9ன்ற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனும் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரெடி டு மூவ் ஸ்டேஜில் தான் இருக்குது. நீங்கள் புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்கன்னா 80லேருந்து 90% வரையும் உங்களுக்கு பேங்க் லோனும் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் இந்த சைட்டு விசிட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி நம்ம வேப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டிங்கன்னா இங்கேருந்து உங்களை பிக்கப் பண்ணி சைட்டும் வந்து பார்த்திங்கன்னா நாங்களே காமிச்சிட்டு மறுபடியும் ரயில்வே ஸ்டேஷன்லேயே உங்களை ட்ராப் பண்ணிவிடுவோம்.
இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் பெட்ரூம். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 10ன்ற சைஸில் வந்து கிட்ஸ் பெட்ரூமும் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வால்லே வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் டிசைனும் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டோரேஜ் ஸ்லாப்ஸ் ப்ளஸ் லேப்ட் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிவிசி கபோர்டு ஒர்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 12ன்ற சைஸில் வந்து செகண்ட் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வால்லே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டென்சில் பெயிண்டிங் ஒர்க்கும் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா லேப்ட் ஸ்டோரேஜ் ஸ்லாப்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பிவிசி கபோர்டு ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். பாத்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4க்கு 6ன்ற சைஸில் பாத்ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம சேனலை பார்க்குறது தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்டுக்கான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த வீட்டை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்ம நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.